அநாதி தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சாது சுந்தர் சிங்கின் வாழ்க்கையிலிருந்து நாம் ஒரு சிலவற்றை கற்றுக்கொள்ளலாம். எதுவும் உருகாமல் மெதுவாக எரிவதை விட அதிசீக்கிரம் எரிந்து பல ஆத்துமாக்களை உருவாக்குவது நல்லது என்று இந்த பரிசுத்தவான் அடிக்கடி சொல்லி அதன்படி வாழ்ந்தும் காட்டினார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பஞ்சாபில் ஒரு பாரம்பரிய சீக்கிய குடும்பத்தில் பிறந்த அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நேருக்கு நேர் சந்தித்தார். இது அவரது வாழ்க்கையின் போக்கை வியக்கத்தக்க முறையில் மாற்றியது. அவர் இந்திய பாணியிலான சாதுவாக மாறினார். தனது காவி அங்கி மற்றும் தலைப்பாகை தவிர அனைத்தையும் துறந்தார். தனது எஜமானாகிய கிறிஸ்து அவரை எங்கு அழைத்துச் சென்றாலும் அவரையே அவர் பின்பற்றினார். சாது சுந்தர் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திபெத்துக்கு ஊழியம் செய்ய சென்றபோது ஒரு கிணற்றிலிருந்து அற்புதமான முறையில் விடுவிக்கப்பட்டார். அது கர்த்தரின் நேரடி தலையீடு ஆகும். நாட்டிற்குள் நுழைந்து ராசர் என்ற ஊரில் கிறிஸ்துவின் நற்செய்தியை பிரசங்கித்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு தங்கள் தலைவராகிய லாமா முன் நிறுத்தப்பட்டார். அவர் குற்றவாளியாக காணப்பட்டு தீய மனப்பான்மை கொண்ட நபர்களின் கூட்டத்தின் மத்தியில் அவர் மரண தண்டனை இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். மரண தண்டனை அளிப்பதற்கு இரண்டு கொடூரமான முறைகள் இருந்தன. ஒன்று, குற்றவாளி இறக்கும் வரை, அதாவது மரிக்கும் வரை அவரை ஈரமான கவிரிமா என்று ஊகிக்கப்படும் மாட்டு இனத்திலேயே பெரிய விலங்குக்குள் ஒன்றான யாக்கின் தோளில் தைத்து வெயிலில் காய விடுவது. இரண்டாவது, குற்றவாளியை வறண்ட கிணற்றில் தள்ளி தலைக்கு மேல் மூடியை இறுக்கமாக மூடிவிடுவது. இரண்டாவதையே சுந்தர் சிங்குக்கு தேர்வு செய்யப்பட்டது. அவர் அந்த இடத்திற்கு வந்தபோது அவரது ஆடைகளை களைத்து இந்த கோரமான கிணற்றின் ஆழத்தில் மிகவும் மூர்க்கமாக வீசப்பட்டதால் அவரது வலது கையில் காயம் ஏற்பட்டது. அவருக்கு முன்னால் இதே கிணற்றில் வீசப்பட்ட பலரும் திரும்பி வரவே இல்லை. மனித எலும்புகளும் அழுகிய சதைகளும் குவியலாக கிடந்தன. எந்த ஒரு மரணமும் இதைவிட மேலானதாக தோன்றியது. அவர் கைகளை வைத்த இடமெல்லாம் அழுகிய சதையை தான் தொட்டன.
அதே நேரத்தில் துர்நாற்றம் அவருக்கு விஷமாக இருந்தது. அவரது இரட்சகரின் வார்த்தைகளாகிய ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் சத்தமிட்டார். பகல் இரவாகியது. அந்த பயங்கரமான இடத்தின் இருளில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. தூக்கத்தால் எந்த நிம்மதியும் கிடைக்கவில்லை. உணவோ தண்ணீரோ கூட இல்லாமல் மணி நேரங்கள் நாட்களாக வளர்ந்தன. சுந்தர் சிங் தன்னால் அதிக நேரம் தாக்கு பிடிக்க முடியாது என்று உணர்ந்தார். மூன்றாம் நாள் இரவில் அவர் ஜெபத்தில் தேவனை நோக்கி அழுது கொண்டிருந்த போது தலைக்கு மேல் ஒரு கிரீச்சிட்ட சத்தத்தை அவர் கேட்டார். அவரது பூட்டப்பட்ட மூடியை யாரோ திறந்து கொண்டிருந்தனர். சாவி திரும்பும் சத்தமும் இரும்பு உறை இழுக்கப்படும் சத்தமும் கேட்டது. அப்போது கிணற்றின் மேலே இருந்து ஒரு குரல் அவரை காப்பாற்றுவதற்காக கீழே விடப்பட்ட கயிறை பிடித்து கொள்ளும்படி சொன்னது. அந்த கயிறு அவரை அடைந்ததும் மீதமுள்ள தன் முழு பலத்தையும் பிரயோகித்து அதை பற்றி கொண்டு அந்த பொல்லாத இடத்திலிருந்து வெளியே மெதுவாக இழுக்கப்பட்டார். அவர் கிணற்றின் உச்சிக்கு வந்ததும் மூடி மீண்டும் இழுக்கப்பட்டு பூட்டப்பட்டது. அவர் சுற்றிலும் பார்த்தபோது அவரை விடுவித்தவரை எங்கும் காணவில்லை. ஆனால் அவரது கையில் இருந்த வலி முற்றிலுமாக போய்விட்டது. சுத்தமான காற்று அவரை புதிய ஜீவனால் நிரப்பியது. அவர்கள் அனைவரும் இறந்து விட்டதாக நினைத்த மனிதன் குணமடைந்து மீண்டும் பிரசங்கிக்கிறான் என்ற செய்தி லாமாவுக்கு விரைவாக எடுத்துச் செல்லப்பட்டது. சுந்தர் சிங் மீண்டும் கைது செய்யப்பட்டு லாமாவின் தீர்ப்பு மேடைக்கு கொண்டு வரப்பட்டார். லாமா மிகவும் கோபமடைந்து யாரோ சாவியை எடுத்துக்கொண்டு போய் அவரை காப்பாற்ற சென்றிருக்க வேண்டும் என்று அறிவித்தார். ஆனால் சாவியை தேடின போது அது அவரது சொந்த இடுப்பில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது அவரை ஆச்சரியத்தாலும் பயத்தாலும் வாயடைக்க வைத்தது. பின்னர் சுந்தர் சிங்கின் வல்லமையுள்ள தேவன் தனக்கும் தனது மக்களுக்கும் சொல்லொணா தீங்கை கொண்டு வருவார் என கருதி அவர் சுந்தர் சிங்கை நகரத்தை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டார். சுந்தர் சிங் தனது பிள்ளைகள் தம்மை நோக்கி கூப்பிடும் போது தேவன் நிச்சயமாக அவரை விடுவிக்கிறார் என்பதை காட்டவே இந்த அதிசயமான சம்பவத்தை அடிக்கடி தனது பிரசங்கத்தில் கூறுவார். சாது சுந்தர் சிங் திபெத்தின் தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள் அநேக முறைக்கு மேல் நடந்து சென்று உறையும் குளிர்காலத்தையும் ஆபத்தான நிலப்பரப்புகளையும் பொருட்படுத்தாமல் நற்செய்தியை பிரசங்கித்தார். துன்பப்படுகிறவர்களின் கூக்குரலை கேட்கும் நமது உண்மையுள்ள கர்த்தரை நம்பவும் எதிரிகளுக்கு மத்தியிலும் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ள இந்த கதை நம் அனைவரையும் தூண்டும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.